நேயர்களுக்கு வணக்கம். ஜோதிட சாஸ்திரத்தில் ஜாதகத்தில் 12ஆம் இடத்தில் கிரகங்கள் இருந்தால் தரும் பலன்களை விளக்கி இந்த வீடியோவிலே பேசுகிறேன். இது மிகவும் முக்கியமான ஒரு இடம். 12ஆம் இடம் என்பது பொதுவாக தூக்க சுகத்தை சொல்லும். அடுத்து விரயஸ்தானம் என்றும் பெயர். 12ஆம் வீட்டு கிரகம் 12ஆம் இடத்திலேயே ஆட்சி பெற்றால் உன்னதமான பலன்களை ஜாதகர் பெற முடியும். நல்ல தூக்க சுகத்தையும் விரயம் இல்லாத ஒரு நிலையையும் பணம் சேகரிக்கும் சம்பாதிக்கும் நிலையையும் தரும். 12ஆம் இடத்திலே சூரியன் இருந்தால் தந்தையாருக்கு பகையாளியாக, தந்தையார் பகையாளியாக ஜாதகருக்கு இருப்பார். சிலருக்கு தந்தையாரே கூட இல்லாமல் இருப்பார். இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறது. 12ஆம் இடத்திலே சந்திரன் இருந்தால் அந்த ஜாதகர் சோம்பேறியாக இருப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து 12ஆம் இடத்திலே செவ்வாய் இருந்தால் சண்டை சச்சரவுகள் ஏற்படும், கோபமாக பேசக்கூடிய குணமுடையவராக ஜாதகர் இருப்பார் என்றெல்லாம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. 12ஆம் இடத்திலே புதன் இருந்தால் ஜோதிட கலையிலே வல்லவராகவும் மாந்திரீகம் தந்திரீகம் போன்ற விஷயங்களை அறிந்தவராகவும் ஜாதகர் விளங்குவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. 12ஆம் இடத்திலே குரு இருந்தால் எதிரிகளால் நன்மை உண்டாகும், லாபம் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. 12ஆம் இடத்திலே சுக்கிரன் இருந்தால் அது பலவிதமான இல்லற வாழ்க்கை இடையூறுகளை தரும் என்று ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. நான் சொன்ன கிரகங்கள் 12க்கு அதிபதியாக இருந்தால் கண்டிப்பாக நல்ல பலன்களே கிடைக்கும். ஆட்சி பெற்ற கிரகம் அனுகூல பலன்களை தரும் என்பது அதிகால ஜோதிட பழமொழி. எனவே ஆட்சி பெற்ற கிரகங்கள் அணு அளவும் கெடுபலனை தராது என்பதை மனதில் கொள்ள வேண்டும் என்பதை நேயர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாக ராகு கேதுக்கள் சொந்த வீடு இல்லாத கிரகங்கள். அவர்களை பற்றி ஜோதிட சாஸ்திரத்திலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், 6, 12 ராகு கேது யோகம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மறைவு ஸ்தானங்களிலே ராகு கேது இருக்கலாம், அது நல்ல யோக பலன்களை தரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பொதுவாக ராகு கேதுகளுக்கு வீடு கொடுத்த கிரகம் உன்னதமான ஒரு ஆட்சி உச்சம் அல்லது மூலத்திரிகோணம் அல்லது கேந்திரஸ்தானங்களில் இருந்தால் நல்ல பலனை தருவார்கள் என்று ஜோதிட சாஸ்திரத்திலே விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது என்பதை நேயர்களுக்கு தெரிவித்து, இந்த வீடியோவை காணும் எனது அன்பான நேயர்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தர வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு வணங்குகிறேன். வாழ்த்துக்கள். நன்றி.